திமுகவுக்காக அதிமுகவையே காத்திருப்பில் வைக்கிறதா தேமுதிக? வாங்க வெளியே மூலமாக்கங்க. அதாவது எங்கள் கூட்டணி இன்னும் சில கட்சிகள் எல்லாம் வரவேற்கிறதாம் என சேலத்தில் இபிஎஸ்ஐ சந்தித்து பேசிய பிறகு ஜி கே வாசன் அவர்கள் பேட்டியளித்த அதே நேரத்தில் தான் மதுரையில் கூட தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவரான ஆர் பி உதயகுமார் அவர்கள் மரியாதை நிமித்தியாக சந்தித்து பேசியது என்பது அரசியல் வட்டாரத்திலே பல வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்துக்காகவே கடந்த மாதம் பதினேழாம் தேதி மதுரை வந்திருந்தார் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அக்கட்சியின் பொதுச்செயலாளர் அவர் கூறியதாவது, இந்த நிகழ்ச்சியில்தான் பிரேமலதாவை உதயகுமார் அவர்கள் திடீரென சந்தித்தது அரசியலில் ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு என்பது முடிந்தவுடன் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையும் கூட்டணிக்கான ஒரு அஸ்திவாரத்தை கண்டிப்பாக அடித்தளமிட்டதாகவும் காணப்படுகிறதா. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இருக்கிறதா? இந்த சந்திப்பு அதற்கான அச்சாரமா என செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு மழுமழுப்பாக பதிலளித்த பிரேமலதா அவர்கள், கூட்டணி என்பது கண்டிப்பாக கூட்டணி சிதம்பர ரகசியமா என்ன? ரகசியம் என்பதே தேமுதிக வரலாற்றிலே கிடையாது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே எங்களுடன் தான் தோழமை கட்சிகள் தான். அவர்கள் எல்லோருமே தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளார்கள் என்றாலும் கூட நாங்கள் கண்டிப்பாக மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் அளந்து ஆலோசித்து பிறகுதான் மனநிலையில் கண்டிப்பாக நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை முடிவையெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்தாராம். அப்போது கூட விடா செய்தியாளர்கள் திடீரென ஆர் பி உதயகுமார் உங்களை சந்திக்க வந்திருக்குது என்று கேட்டதற்கு, இவங்க கூட தான் கூட்டணி, அவங்க கூட தான் கூட்டணி என்றெல்லாம் நாங்கள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. எங்க அம்மாவின் மறைவுக்கு அனைத்து தலைவர்களுமே வந்து இறுதி மரியாதை செய்தார்கள். பிரதமர் கூட இரங்கலை தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் தான் உதயகுமாரும் இன்று என்னை சந்தித்து துக்கம் விசாரிக்க வந்ததாகவே அவர் கூறியிருந்தாராம். பிரேமலதாவை சந்திக்கும் முன்பாக தேமுதிகவின் கூட்டம் என்பது நடந்த மண்டபத்தின் ஓர் அறையில் தான் சுமார் அரை மணி நேரம் காத்திருந்து அதற்கு மேலாக கூட உதயகுமார் அவர்கள் காத்திருந்தாராம். கட்சி கூட்டத்தை முடித்துவிட்டு வந்து அவரை சந்தித்த பிரேமலதா உதயகுமாரை உட்கார வைத்து கூட பேசாமல் நிற்க வைத்து சுமார் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே பேசிவிட்டு அவரை வழி அனுப்பி வைத்தாராம். இந்த மரியாதை நிமித்தியான நிகழ்ச்சியில்தான் கண்டிப்பாக அரசியல் வட்டாரத்திலே அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி இருக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறதா. இந்த சந்திப்பு தான் இது குறித்து நம்மிடம் பேசிய மதுரை அதிமுக நிர்வாகிகள் கூட சிலரன் மரியாதை நிமித்தியாகத்தான் தன்னை சந்திக்க வந்ததாக உதயகுமார் பிரேமலதாவை தனியாக சந்தித்து பேசியிருக்கலாம், அல்லது இரண்டு நாட்கள் மதுரையில் இருந்த அவரை யாருக்கும் தெரியாமலாவது போய் சந்திக்கலாம் என்று. ஆனால் அதற்கான வாய்ப்பை பிரேமலதா அவர்கள் கொடுக்கவில்லை என தெரிகிறதா. இதன் மூலம்தான் அதிமுகவுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிக கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது.